கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, தேவன் பரலோகத்திலிருந்து உங்களை கண்ணோக்கி கொண்டு இருக்கிறார். ஏசாயா 63வது அதிகாரம் 15வது வசனம். தேவரீர் பரலோகத்திலிருந்து கண்ணோக்கி பரிசுத்தமும் மகிமையுள்ள உம்முடைய வாசஸ்தலத்திலிருந்து எங்களை பாரும் ஐயா. சிம்பிள். ஆண்டவர் உங்களை பார்க்கவே பார்த்துக்கிட்டு இருக்கிறார். எங்க இருந்து பார்க்கிறார்னா பரலோகத்திலிருந்து பார்க்கிறார். கண்ணோக்கமா இருக்கிறார். நீங்க போகிற பாதையை பார்க்கிறார். சிம்பிளா நம்ம ஆதாம் தேவ சமூகத்தை விட்டு கொஞ்சம் போன உடனே தேவன் பரலோகத்திலிருந்து பார்த்து, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்ன்னு ஒரு கேள்வியை கேட்டு வைத்தார் பாருங்க. அப்ப ஆதாமுக்கு மேல கண்ணோக்கமா இருக்கிற கர்த்தர். அதே போல யாக்கோபு தனி மனிதனாய் வாரான். இப்ப நீங்க பிரயாணம் போவீங்க இந்த வருஷ துவக்கத்துல, உங்க பிள்ளைகளுக்கு சில காரியங்களுக்காக, பிள்ளைகளுடைய நலனுக்காக இன்டர்வியூ போவீங்க. கர்த்தர் உங்க மேல கண்ணோக்கமா இருக்கிறார். அவர் சொன்ன வார்த்தையை பாருங்க. நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து உன் தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவேன். நான் சொன்னதை செய்யும் வர கைவிட மாட்டேன். இதை நல்லா புரிஞ்சுடுங்க. நமக்கு ஒரு வார்த்தை சொல்லி இருக்கிறார். அவர் சொன்ன வார்த்தைகளில் ஒன்றும் நிறைவேறாமல் போனதில்லை, பிசகவும் செய்யாது. இப்ப என்ன சொல்லி இருக்கிறார்? நான் உங்க மேல கண்ணோக்கமாயிருக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் சிறைச்சாலையில் இருக்கும்போது கண்ணோக்கமாயிருந்து அவனை விடுவித்த கர்த்தர். எசேக்கியா இக்கட்டுல நிக்கிறான், போராட்டம். 1,85,000 பேரை வெட்டி சாய்க்க ஒரு தூதனை அனுப்பினார் பாருங்க. அந்த தூதன் உங்க கூட வர்றார். நாலு பக்கமும் பிளாக் ஆகி செங்கடல்ல நிக்கிறார். கர்த்தர் கண்ணோக்கினார், பார்த்தார், செங்கடலை வழியை திறந்தார், கூட்டிட்டு போனார். 35 வருடம் அதுல கிடந்து கஷ்டப்பட்டான். அவனை கண்ணோக்கினார். ஆலயத்துல கண்ணோக்கமா இருக்கிறார். சகரியாட்ட சொன்னார், உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ற செய்தி, இந்த வருடத்துல புத்திர பாக்கியத்துக்காக தேவ சமூகத்துல வர்றவங்களுக்கு நிச்சயம் புத்திர பாக்கியத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். திருமண காரியமாக பிரயாணம் போறீங்க, நடக்கும். உங்களுக்கு கேஸ் காரியங்கள் நீதிமன்றத்துல இருக்கும், அதை நீக்கி தருவார். உங்களுடைய சூழ்நிலையை கண்ணோக்கமா இருக்கிறார். அவர் கண்ணோக்கி உங்க பரிதாப நிலையை பார்க்கிறார். ரெண்டு குருடன் அவனுடைய பரிதாப பர்த்தேமேயுடைய பரிதாப நிலைமை பார்த்து அவனுக்கு பார்வையை கொடுத்தார். இதே போல இந்த துவக்கத்திலே சொல்றேன், உங்களுடைய பரிதாப நிலையை பார்த்து உங்களுடைய எல்லா பிரச்சனை நீக்கி உங்கள் மீது, உங்கள் குடும்பத்தின் மீது, உங்கள் சபையின் மீது கண்ணோக்கமாயிருந்து எல்லாம் வளமாய் மாற்றி தருவார். எங்கள் நல்ல தகப்பனே, நல்ல நாளப்பா. இதை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கு மேல உங்க கண்கள் பதியப்பட்டிருக்கு. அவங்க அசைவை பார்க்கிறீங்க, போகும்போது வரும்போது பார்க்கிறீங்க, எல்லாவற்றையும் ஜெயமாய் மாற்றி கொடுத்திருக்கிறீங்க. ஜெயமாய் இவங்க பேர் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் மாற்றி அற்புதம் செய்யுங்க. தொட்டதெல்லாம் துலங்க செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.